சில வருடங்களாகவே உடல் எடை அதிகமாக இருந்து பிசிஓடி ப்ராப்ளம் இருந்து ஒர்க் அவுட்ஸ் டயட் எதுவுமே ஃபாலோ பண்ணாம Manifestation வச்சு மட்டும் ஃபார்ட்டி கேஜி கிட்ட ஒருத்தவங்க வெயிட் லாஸ் பண்ணாங்கன்னு சொன்னா அவங்களால நம்புற மாதிரி இருக்கா? அந்த மாதிரி ஒரு மேஜிக்கான சக்சஸ் ஸ்டோரி தான் இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்க போறோம்.
இருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நான் ஷேர் பண்ணணும்னு இருக்கேன். இந்த வருடத்துல உங்களோட இலக்கு என்ன, ரெசல்யூஷன் என்ன அப்படின்னு கேட்டோம்னா, எண்பது சதவீத பீப்புளோட லிஸ்ட்ல இருக்கக்கூடியது வெயிட் லாஸ், ஜங்க் அவாய்ட் பண்ணணும், ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கணும், இந்த மாதிரி ரெசல்யூஷன் கோல்ஸ்லாம் வந்து செட் பண்ணியிருப்பாங்க. தன்னோட ஆரோக்கியத்தை நல்லா பார்த்துக்கணும் அப்படின்றது யாருக்கு தான் இலக்கா இருக்காது. ஏன்னா சுவர் இருந்தால் தானே சித்திரம் வர முடியும். ஸோ நம்மளோட ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி வந்து கோலாக தான் இருக்கணும். ஸோ இந்த நியூ இயர்ல எல்லாருமே நம்ம ஹெல்த்துக்கு வந்து கான்சென்ட்ரேட் பண்ணியிருப்போம், பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க ஐடென்டிட்டியை நீங்க என்ன கிரியேட் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்றதான் ரியல் லைஃப்ல ரிஃப்ளெக்ட் ஆகுது. அது முக்கியமா ஹெல்த்ல மைண்ட் அளவுல நீங்க எப்படி யோசிக்கிறீங்க, என்ன திங்க் பண்றீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களுடைய உடல், அந்த ஹார்மோன்ஸ், உங்களுடைய உடல் நலம் எல்லாமே இருக்குன்றனால Manifestation வெயிட் லாஸ்ல பயங்கர சப்போர்ட் பண்ண போகுது. இன்கேஸ் உங்களுக்கு ஈர்ப்பு விதி பயிற்சினா என்ன அப்படின்னு தெரியலன்னா, நம்மளுடைய எண்ணங்கள் தான் வாழ்க்கையா மாறுது. உங்களை பற்றி நீங்க என்ன நினைச்சிருக்கீங்களோ அதை தான் நீங்க ரியல் லைஃப்ல வந்து அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்றது தான் நூறு சதவீதம் உண்மையான ஒரு விஷயம். ஸோ உங்களோட வெயிட் லாஸ்ல நீங்க வந்து ஒரு ஜிம் இப்போ ஜாயின் பண்ணிருக்கீங்க, நல்ல ஒரு ஒர்க் அவுட்ஸ்ல ரெகுலராக வீட்லேயே பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, அது கூடவே சேர்த்து Manifestation ஈர்ப்பு விதி பயிற்சி பண்ணும்பொழுது வெயிட் லாஸ் மட்டும் கிடையாது, உங்களை சுற்றி நிறைய நல்ல விஷயங்களை வந்து நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணுவீங்க. உங்க ஹெல்த்லேயே நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறத கண்டிப்பா உங்களால பார்க்க முடியும். நிறைய பேர் ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. நான் சொன்ன மாதிரி பிசிஓடி ப்ராப்ளம்ஸ் இருக்கும். நிறைய பேர் நம்ம எனக்கு உட்காந்துட்டு ஆஃபீஸ்லேயே ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்கு, இல்லை ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்துட்டு இருக்கோன்றதுனால ஒரு ப்ராப்பரான டைம் நமக்கு இருக்கிறது இல்லை. ஸோ உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்ணணும்னு ஒரு இலக்கு இருக்கு, இல்லை வந்து இந்த வருடத்துல நான் இந்த அளவுக்கு பணம் சேர்க்கணும், எனக்கு கடன் இருக்கு அது குறையணும், ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்றேன், ஜாப் மேனிஃபெஸ்ட் பண்றேன், ஒரு நல்ல பார்ட்னர் வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், இது எல்லாத்துக்குமே ஈர்ப்பு விதி பயிற்சிகள் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக அதை வந்து உங்களால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். இந்த ஈர்ப்பு விதி பயிற்சிகளுக்கு உங்களுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காக ஒரு கைடன்ஸ் தேவை ஃபார் உங்களோட வெயிட் லாஸ்க்கோ, மணி மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கோ, ஒரு நல்ல பார்ட்னரை மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கோ அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அதுவும் ஸ்பெசிஃபிக்காக இந்த வெயிட் லாஸ்னு வரும்போது உங்களுக்கு நிறைய ஹீலிங் டெக்னிக்ஸ் வந்து நான் அதில் இன்க்ளூட் பண்ணி நம்மளுடைய ப்ரோக்ராம் வந்து டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. ஏன்னா நான் சொன்ன மாதிரி மனம் அங்கே நிறைய காயப்பட்டிருக்கும். வெயிட் லாஸ் வந்து நமக்கு பிடிச்ச ட்ரெஸ் போட முடியாமல் இருக்கும். நிறைய பேர் நம்மளை கேலி கிண்டல் பண்ணியிருப்பாங்க, இல்லை அவங்க அக்கறையாக கேட்ட சில விஷயங்கள் கூட நமக்கு வந்து காயங்களை ஏற்படுத்திருக்கலாம். அதெல்லாம் உங்கள் மனசுல இருந்து நீக்கிட்டு நீங்கள் ப்ராப்பராக வந்து Manifestation வித் டயட், ப்ராப்பரான ஒர்க் அவுட் கூட பண்ணும் பொழுது இன்க்ளூட் பண்ணிக்கிட்டீங்க ஈர்ப்பு விதின்னும் பொழுது ரொம்ப ஈஸியாக ஃபாஸ்ட்டாக வந்து Manifestation பண்ண முடியும். இந்த சக்ஸஸ் ஸ்டோரியில அவங்க வந்து ஒர்க் அவுட்டே பண்ணாமல் எப்படி Manifestation பண்ணாங்க அப்படின்றது தான் இங்கே ஹைலைட்டு. ஸோ இவங்க நம்மளோட ஓல்டு சேனலோட ஒரு கம்யூனிட்டி மெம்பர். ஸோ வேற ஒரு விஷயத்துக்காக நம்ம கிட்ட காண்டாக்ட் பண்ணியிருந்தாங்க, அதையும் அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டாங்க. பட் அதுக்கு முன்னாடி இது எப்படி அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணாங்க அப்படின்றத ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சக்ஸஸ் ஸ்டோரி தான் இன்றைக்கி நம்ம வந்து கேட்க போகிறோம். உங்களுக்கு வந்து பர்சனல் கைடன்ஸ் தேவைப்படுச்சு அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரியற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Happy happy manifestation.
Hi, என்னோட ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி நான் சொல்ல போகிறேன். அது என்னோடய வெயிட் லாஸ். நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் சப்பியாக இருந்தேன். அப்போ எனக்கு வந்து திடீர்னு சப்பியானனால எப்படின்னா, நான் எனக்கு பிசிஓடி இருந்தது, அதனால் நான் சப்பி ஆகி அந்த மாதிரி ஃபேட்டாக இருந்தேன். ஸோ அதனால எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா ஈவன் தோ எனக்கு எனக்கு அந்த கான்ஃபிடென்ஸ், எனக்கு இன்செக்யூரிட்டி அந்த மாதிரி எதுவுமே இருக்கல. எனக்கு எப் அப்போவுமே I love my self அந்த மாதிரி தான். என்னை சுற்றி இருக்கிறவங்களும் என்ன நீ இப்படி இருக்கும்போது தான் நல்லா இருக்கு அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் நம்ம ஹெல்த்துங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட். ஆல்சோ எல்லாத்துக்குமே கொஞ்சம் ஸ்லிம்மாக இருக்கணும்னு அந்த மாதிரி ஆசை இருக்கும், பிடிக்கும் எல்லாமே. ஸோ நான் ரொம்ப வருஷமாகவே அந்த மாதிரி நான் ஸ்லிம்மாக இருந்தால் எப்படி இருப்பேன்னு கூட எனக்கு மறந்தே போயிருச்சு. இந்த பிசிஓடி வந்தனால டேப்லெட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு எனக்கு எப்படி இருந்தங்கிறதே சின்ன வயசு ஃபோட்டோலாம் பார்க்கும்போது, ஓ நான் இப்படியெல்லாம் இருந்தேன்னா டென்த்தில் அப்படியெல்லாம் எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, நிறைய பின்ட்ரெஸ்டில் ட்ரெஸ்ஸஸ் அந்த மாதிரி எல்லாம் பார்ப்பேன். இதெல்லாம் போடணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்கும், இந்த மாதிரி ட்ரெஸ், ஆனால் இந்த மாதிரி பாடி இருந்தால் இந்த மாதிரி ட்ரெஸ் போடணும் அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கே தெரியாமல் நான் விஷுவலைஸ் பண்ணியிருக்கேன். அது எனக்கு விஷுவலைஸ் அதெல்லாம் தெரியாது, இது போட்டு நான் எப்படி இருப்பேன் அந்த மாதிரி. ஸோ என்னாச்சுன்னா, நான் வந்து ஃபர்ஸ்ட்டு ஸ்டெப் வந்து நான் எனக்கு பிடிச்ச மாதிரியான எல்லா ட்ரெஸ்ஸஸும் ஆன்லைனில் வாங்க ஸ்டார்ட் பண்ணினேன். ஈவந்தோ எனக்கு சில ட்ரெஸ் பத்தாது, அது எல்லாமே எனக்கு தெரியும். நான் ஸ்மால் சைஸில் தான் ஆர்டர் பண்ணினேன். நிறைய ட்ரெஸ்ஸஸ் நான் வாங்கி வச்சேன். இந்த நெக்ஸ்ட் இயர் இதுக்கு பர்த்டேக்கு இது போடணும், அப்படி இந்த வருஷம் நியூ இயர்க்கு இது போடணும், அப்படி நான் வாங்க ஸ்டார்ட் பண்ணேன். அப்படி ஆனால் யாருக்குமே காமிக்கலை, வீட்டில் எல்லாம் காமிக்க மாட்டேன். ஏன்னா அவங்க சொல்லுவாங்க ஆப்வியஸ்லி இது உனக்கு பத்தாது அந்த மாதிரி சொல்லுவாங்கன்னு நான் காமிக்கவே மாட்டேன். ஸோ நான் வந்து ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி எனக்கு நிறையவே நான் வாங்கின ட்ரெஸ்ஸஸ் இருந்தது. அப்புறம் எப்படி என்னன்னு எனக்கு தெரியாது, என்னோட வெயிட் லாஸ் வந்து ஒரு சடன் மிராக்கிளாக இருந்தது. எப் இப்போ கூட அதை நினச்சா எனக்கு எப்படி நடந்ததுன்னே தெரியாது, உண்மையாகவுமே தெரியாது. Within one year, one year கூட இல்லை, I think eight to ten months ம் அந்த மந்த்ஸ்க்குள்ளே எனக்கு வெய் நான் என்ன நினச்சனோ, எனக்கு எந்த மாதிரியான பாடி எவ்வளோ நான் எவ்வளோ ஸ்லிம்மாக இருக்கணும்னு நினச்சனோ அது எனக்கு மேனிஃபெஸ்ட் ஆயிருச்சு. ஆனால் எனக்கு அப்பவும் தெரியாது இது லா ஆஃப் அட்ராக்ஷன் அதெல்லாம் தெரியாது. சும்மா ஒரு டூ எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் கூட ஒன் டூ டேஸ் பண்ணுவேன், விட்டுருவேன், எகெயின் ஸ்டார்ட் பண்ணுவேன், விட்டுருவேன், அந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் ஆட்டோமேட்டிக்கலி என்னோடய ஃபுட் இன்டேக் அது கம்மியாச்சு, எது கான்ஷியஸான டயட் அந்த மாதிரி ஆச்சு. ஆட்டோமேட்டிக்காகவே எனக்கு நான் அந்த இன்டென்ஷன் செட் பண்ணினதும் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக நான் எது சாப்பிட்றனோ அது கான்ஷியஸாக சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ அது வந்து கொரோனா டைமில் தான் ஆக்சுவலி என்னோடய வெயிட் லாஸே நடந்தது.
எனக்கு எதுவுமே இல்லை, நான் கொரோனால வரல, நான் ரொம்ப ஹெல்த்தியாக தான் இருந்தேன். அந்த ஏன்னா நம்ம லாக்டவுனில் இருப்போம்ல, அப்போ நமக்கு தெரியாது நமக்கு என்ன, வெளியில் யாருமே பார்க்காம இருக்கிறனால நமக்கு தெரியாது நம்ம எப்படி இருக்கோம், எதுவுமே தெரியாது. ஸோ அந்த கொரோனா லாக்டவுன் எல்லாம் முடிஞ்சு என்ன பார்க்குறவங்க எல்லாருமே ரொம்ப ஷாக்கிங்காக, எப்படி நீ இவ்வளோ வெயிட் லாஸ் பண்ண, எங்களுக்கும் சொல்லிக் கொடு அந்த மாதிரி. நான் உண்மையாகவுமே நான் எதுவுமே பண்ணலை. ஆனால் நான் டெய்லி இந்த மாதிரி நான் ஆல்ரெடி ட்ரெஸ் எல்லாம் வாங்கி வச்சனால நான் அதை டெய்லி இந்த மாதிரி விஷுவலைசிங் பண்ணிகிட்டு இருப்பேன். ஸோ இதை போட்டுட்டு இங்கே போகணும், இது டூர் போகும்போது இது போடலாம், அந்த மாதிரி நிறைய விஷுவலைசிங் அந்த மாதிரி ப ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அவ்வளோதான் நான் பண்ணுவேன் டெய்லி, அவ்வளோதான். அப்புறம் ஒரு தடவை எங்கள் டேடி வந்து என்ன சொன்னாங்கன்னா, உன் நீ வந்து ரொம்ப ஸ்லிம்மான மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுன்னு சொன்னாங்க. தென் அம்மாட்ட கேட்டப்போ அம்மாவும் ஆமான்னு சொல்கிறாங்க. தென் வெயிட்டெல்லாம் செக் பண்ணப்போ நான் என்னோட லைஃப்லேயே ஃபார்ட்டிஸ்லாம் பார்த்ததே இல்லை. ஃபார்ட்டி ஃபைவ் எல்லாம் நான் எப்போ பார்த்துருக்கேன்னா ரொம்ப சின்னதில் எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது, அப்போ தான் நான் ஃபார்ட்டி ஃபைவ் எல்லாம் நைன்த்து ஸ்டாண்டர்ட் அப்படி தான் பார்த்துருக்கேன். ஆனால் நான் அந்த ஃபார்ட்டி ஃபைவ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஹாப்பினா ஹாப்பி டு the core, ஏதோ பெருசாக சாதித்த மாதிரி. ஏன்னா அது வெயிட், அது அப்படி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் அது தெரியும் அந்த ஹாப்பினஸ் எல்லாம். ஸோ நான் வாங்கின எல்லா ட்ரெஸ்ஸுமே எனக்கு சூப்பர்பாக நான் எப்படி திங்க் பண்ணுவேனோ அதே மாதிரி இருக்கும் போட்டால். ஸோ எனக்கு வந்து ரொம்பவே இப்போ கூட நான் கிரேட்ஃபுல்னா அதுதான். இப்போ எங்கள் என்ன சொல்கிறது, எல்லாருமே கேட்பாங்க நீ எப்படி வெயிட் லாஸ் பண்ண. எனக்கு எந்த சீக்ரெட்டுமே இல்லை, நான் எப்படி வெயிட் லாஸ் பண்ணேன்னு எனக்கே தெரியாது. ஸோ இப்போவும் எனக்கு அது வந்து பிக்கெஸ்ட் மேனிஃபெஸ்டேஷனாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து நினச்சிருப்போம் வெயிட் லாஸ் பண்ணணும்னா அதை ட்ரை பண்ணுவோம், இதை ட்ரை பண்ணுவோம், ஜிம்க்கு போவோம், எல்லாமே பண்ணுவோம். சம்டைம்ஸ் அதுவும் பாதி வழியிலே விட்டுரும். ஆனால் ஏதாச்சும் நமக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னா நம்ம வந்து ரொம்ப ஹார்டாக அதுக்கு பண்ணாமல் ரொம்ப ஜாய்ஃபுல்லாக, இப்போ எனக்கு வந்து ட்ரெஸ் பண்ணால் ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி நான் சூஸ் பண்ணனாலையான்னு எனக்கு தெரியல, அது சீக்கிரமே மேனிஃபெஸ்ட் ஆயிடுச்சு. யா யாருக்கு தான் இந்த மாதிரி இமேஜின் பண்ண பிடிக்காது, கொஞ்சம் நல்லா பியூட்டிஃபுல்லாக அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு அப்படியெல்லாம் பண்ண பிடிக்கும் தானே. ஸோ இன்ஸ்டெட் ஆஃப் இந்த ஜிம்க்கு போய் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம எகெயின் ஜிம்க்கெல்லாம் போகும்போதும் நமக்கு கொஞ்சம் போகணும், கரெக்டு தான், ஒர்க் அவுட் எல்லாமே பண்ணணும். ஆனால் அது ரொம்ப ஹார்டாக இன்னைக்கு ப ஒரு டே விட்டாலும் நம்ம அதை பெருசாக எடுத்துக்காம ஜாலியாக அந்த மேனிஃபெஸ்டேஷன் போச்சுன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகும். அது என்னோட இப்போ என்னோட வார்ட்ரோப்பில் நான் ஃபஸ்ட் இருந்ததெல்லாம் எனக்கு லூஸும், நான் எப்போ இப்போவும் நான் ஸ்டில் அதே தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு நான் எவ்வளோ சாப்பிட்டாலும் Weight ஏறவே ஏறதில்ல. அதில் நான் ரொம்பவே ஹாப்பியாக தான் இருக்கேன். ஏன்னா அதெல்லாம் நான் அதுக்கப்புறமா நான் லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரிஞ்சதுக்கப்புறமா ஒரு இன்டென்ஷன் வச்சேன். என்னன்னா, நான் எவ்வளோ சாப்பிட்டாலும் எனக்கு வெயிட்டே போடக்கூடாது அன்டில் நானாக ஏதாச்சும் ட்ரை பண்ணுறதுக்கு வர. ஸோ இப்போவும் எனக்கு அது வந்து அப்படியே தான் வெயிட் மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது. என்ன சாப்பிட்டாலும் இப்போ ஃபஸ்ட் என்ன சப்பி, நான் தான் எங்கள் வீட்டிலே சப்பியாக இருக்கேன் நல்லா சொல்லிட்டு இருந்தேன் ஃபேமிலியில சொன்னவங்கெல்லாம். இப்போ வந்து நீ பார்க்கவே ரொம்ப சைல்டிஷாக இருக்க, இப்போ லைக் சின்ன புள்ள மாதிரி இருக்க, டென்த்து ஸ்டாண்டர்ட் லெவன்த்து ஸ்டாண்டர்ட் மாதிரி இருக்க அப்படியெல்லாம் சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா இது நான் மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்கேன், அதனால எனக்கு ரொம்பவே ஹாப்பி. ஸோ எல்லாமே மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். அது நீங்கள் ஜாய்ஃபுல்லாக ஹாப்பியாக அந்த ஃப்ரீக்குவன்சியில் இருக்கணும். ஏன்னா நான் வந்து இது பண்ணலைன்னா எனக்கு எதுவும் அந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் எதுவுமே எனக்கு வரல. பாசிட்டிவாக அதை பற்றி இந்த ட்ரெஸ் போட்டால் நான் எப்படி இருப்பேன், அந்த அவ்வளோதான், அந்த தாட்ஸ் மட்டும்தான் எனக்கு இருக்கும், வேறு எதுவுமே இருக்காது. அதுவும் அதுவும் அந்த ட்ரெஸ் பார்க்கும்போது, அந்த வார்ட்ரோப் பார்க்கும்போது அப்போ வரும். ஸோ இதுதான் என்னோட மேனிஃபெஸ்டேஷன் சக்ஸஸ் ஸ்டோரி. இன்னும் நிறைய மல்டிபிள் ஸ்டோரிஸ் இருக்குது, பட் இது வந்து ஒன் ஆஃப் my favourite. ஏன்னா நான் இது வந்து எஃபர்ட்லெஸ்ஸாக பண்ணனால எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. Thank you, thank you, thank you universe.